கடல்ல ஒரு போட் போகுது. அது பாருங்க, அலை இல்லாத நேரத்தில் காத்தே இல்லாத நேரத்திலையும் போகும். யோசிச்சு பாருங்க, அவரோட குறிக்கோள் என்ன? அங்கே போகணும். ஆனால் பாருங்க, அலை இருந்தாலும் அவர் போவார், காத்திருந்தாலும் அவர் போவார். இப்போ பாருங்க, அலை இல்லாட்டி தான் நான் போவேன், அலை இல்லாட்டி தான் நாங்கள் போவோம், அலை இருந்தால் போக மாட்டேன்னு சொன்னால் என்ன செய்த? அவர் குறிக்கோளுக்கு போகலாமா? இப்போ பாருங்க, அவர் அலை இருக்கக்குள்ளையும் போறாரு, அலை இல்லாம இருக்கக்குள்ளையும் போறாரு, காத்திருக்கக்குள்ளையும் போறதுக்கு என்ன? அந்த என்ஜின் பாருங்க என்னையும் அவரை பலப்படுத்தணும். அந்த என்ஜின் அவர் என்ன செய்யணும்? அவர் நோக்கம் பாருங்க, எங்களோட குறிக்கோள் அடையிறோம் என்ன, என்னுடைய என்ஜின் பலமா இருக்கணும். ஏனெண்டா இந்த கடல்ல சில நேரம் அமைதியா இருக்கும், சில நேரம் என்ன செய்யும், காத்தடிக்கும், சில நேரம் அலை வரும். அப்ப நாங்க என்ஜின் பலமா இருந்தா தான் எங்களை குறிக்கோளை நாங்க போய் அடையலாம். இப்ப பாருங்க, இந்த கடல் மாதிரி இந்த உலகத்துக்குள்ள நாங்க பாருங்க பல நம்மளை குறிக்கோளை அடையணும். பலதரப்பட்ட பிரச்சனை. ஒரு நாளைக்கு பாருங்க நல்லா இருக்கும், இன்னொரு நாளைக்கு பாருங்க துன்பமா இருக்கும், இன்னொரு நாளைக்கு பாருங்க வேற மாதிரி இருக்கும். ஆனால் நாங்க முதல்ல எங்களோட என்ஜினை பலப்படுத்தினா உலகத்துல என்னதான் வந்தாலும் பாருங்க எங்களுடைய குறிக்கோளை நோக்கி நாங்க போயிட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நாங்க பாருங்க எடுத்துக்கொள்ளலாம் தானே.